வந்து கொண்டிருக்கின்ற ஆளை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையுள்ள திருவாரூர் துபாய் பாண்டித்துரை அவர்களது காளை மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை பிடித்து பரிசை வென்றே தீர்வோம் என்று அவர்களும் மதுரை மாவட்டம் மணப்பட்டை சேர்ந்த பன்னீர் ராஜா குழு வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாத்தமங்கலம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரகு சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக கோவில்பட்டி பால்பனை தலைவர் கிருஷ்ணன் அவர்களாலே ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு கூத்தப்பன்பட்டி கண்ணப்பன் நினைவு குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக திருவாரூர் ஐயம்பிள்ளை அவர்களது காளை. அந்த காலை அடக்குவதற்கு கீழவளவு நெல்லியனார் குழு வீரர்கள். காலை அடக்குவதற்கு attappatti இளமன் ஐயம்மன் குழு வீரர்கள்.
களத்திலே மிக சிறப்பாக சீறி பாய்ந்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை திருவாரூரை சேர்ந்த துபாய் பாண்டி துணை அவரது காளை. அந்த காளையை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர் ராஜா குழு வீரர்கள். சென்ற இடமெல்லாம் பேரும் சிறப்பை தட்டி சென்ற மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர் ராஜா குழு வீரர்கள் சிறப்பாக
பரிசு தொகை பெறுவதற்கு திருவாரூர் மணப்பட்டியா? திருவாரூருக்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர் ராஜா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
மாலை நேர பொழுதிலே கண்களுக்கு விருந்து படைத்து விடும் விதமாக களத்திலே மிக சீறி பாய்ந்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள திருவாரூரை சேர்ந்த துபாய் பாண்டித்துரை அவரது காளை. மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரி தட்டி சென்ற திருவாரூரை சேர்ந்த துபாய் பாண்டித்துரை அவரது காளை. அந்த காளையை வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தொகை பெற்ற தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர் ராஜா குழு வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டிகளை பரிசு தொகை வெல்வதற்கு திருவாரூரா மணப்பட்டியா?
ரசிகர்களே, ஆரவாரம் செய்யுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். மணப்பட்டியா திருவாதவூரா, மணப்பட்டியா திருவாதவூரா.
அருமையான ஒரு மாலை பொழுதிலை ரசிகர்களுக்கு கண்கொள்ளா காட்சியாக விருந்தளித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள திருவாரூரை சேர்ந்த துபாய் பாண்டித்துரை அவர்களது மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை பெறுவதற்கு மணப்பட்டியை சேர்ந்த பன்னீர் ரோஜா குழு வீரர்களா, திருவாரூரை சேர்ந்த துபாய் பாண்டித்துரை அவரது காளையா?
மேலும் சாத்தமங்கலம் நித்தியநம்பலம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், ஆறு ஆரம் செய்யுங்கள். திருவாரூர் மணப்பட்டியா ஆள ஒரு ஆளு, ஆள ஒரு ஆளு, ஆள ஒரே நேரத்தில் ஒரு ஆள் முடிக்கணும். பரிசு தொகை வெல்வதற்கு மணப்பட்டியா திருவாதூரா, காளையா காளையர்களா, நாட்டினுடைய உரிமையாளர்களா, மாடுபிடி வீரர்களா? எங்க பாத்துருவோம், எங்க பாத்துருவோம்? காளையா இது இல்லையா? மாடு அறிவிச்சாச்சும் விட்டுருங்க, ஏன் அடிக்கிறியா? ஏ கோவில்பட்டி பால்பண்ணை தலைவர் கிருஷ்ணன் அவர்களது காலை மைதானத்துறை கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு கூத்தப்பம்பட்டி கண்ணப்பன் நினைவு.
மதுரை மாவட்டம் கோயில்பட்டியை சேர்ந்த பால்பண்ணை தலைவர் கிருஷ்ணன் அவரது காளையை உடனடியாக மைதானம் நோக்கி வருமாறு தங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காளையை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் கூத்தப்பட்டினப்பட்டியை சேர்ந்த கண்ணப்பன் நினைவு குழு வீரர்களும் உடனடியாக மைதானம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
முதல் வடத்திலே மிக துடிப்புடன் விளையாடிய திருவாதவூர் துபாய் பாண்டித்துரை மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த சுற்றுக்கு சிறப்பு பரிசாக சாத்தமங்கலம் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரகு சார்பாக 1001 501, சாத்தமங்கலம் நித்தியநம்பலம் சார்பாக 501 வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். மேலும் attappatti jallikkattu பேரை குமார் சார்பாகவும் மலம்பட்டி தம் வடமாடு நல சங்கத்தின் மதுரை மாவட்ட தலைவர் மலம்பட்டி துர்காகரன் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பு.